Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர்வான கவர்மெண்ட் ஜாப்போடு தான் வந்திருக்கோம். நீங்கள் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுவும் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப் வேக்கன்சியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜாப் வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லேருந்து தான் வந்திருக்கு. செங்குந்தர் மேல்நிலை பள்ளி, ஓகேவா? பள்ளியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்குந்தர் மேல்நிலை பள்ளி, ஈரோடு, ஓகேவா? ஆசிரியர் தேவை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், சரியா? சேலரி வந்து கவர்மெண்ட் சேலரி தான், அதனால யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தாராளமாக இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம், ஓகேவா? நீங்கள் வந்து கவர்மெண்ட் சேலரி வாங்கணும், நான் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. கீழ்கண்ட பணிகளுக்கு செங்குந்தர் கல்வி கழக நிர்வாகத்தின் கீழ் இப்பள்ளியில் பணியாற்ற தகுதி தகுதி வாய்ந்த முன் அனுபவம் உள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எந்த குரூப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்கல்வி ஆசிரியர், சரியா? இப்போ முதல் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி ஆசிரியர். அதுக்கான கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர், சரியா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர். அதுக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜராக இருக்கணும், சரியா? எம்எஸ்சி நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும், வித் பிஎட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், அல்லது எம்சிஏ முடிச்சிருந்தானாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எம்எஸ்சியில் படித்து வித் பிஎட் முடிச்சிருக்கீங்க, நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணணும், டிஆர்பி பாஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது இதில், சரியா? இது வந்து வித்தவுட் டெட் அண்ட் டிஆர்பி, ஓகேவா? நீங்கள் பாஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அது வந்து ஜஸ்ட் எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க, பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை நான் எம்எஸ்சி பண்ணலை, நான் வந்து எம்சிஏ தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரியா? இதுக்கான பணியிடம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆசிரியர் தான் எடுக்கிறாங்க, ஓகேவா? செகண்ட் ஆசிரியர் வணிகவியல் ஆசிரியர், ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வணிகவியலில் முடிச்சிருக்கணும், சரியா? எம்காம் வந்து வணிகவியல் படிச்சிருக்கணும், சரியா? இதற்கான கல்வி தகுதி வந்து எம்காம் வணிகவியல் முடிச்சிருக்கணும் வித் பிஎட். இதுக்கும் வந்து டெட்டோ டிஆர்பியோ நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. மூணாவது இதுக்கான கல்வி பணியிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆசிரியர் இதுக்குமே தேர்ந்தெடுக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கணக்கு கணக்கு பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் எடுக்கிறாங்க. அதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கணும். மேக்ஸ் சப்ஜெக்டில் எம்எஸ்சி முடிச்சிருக்கணும் வித் பிஎடு நீங்கள் முடிச்சிருக்கணும். சரியா? இதுக்குமே டெட்டு டிஆர்பி பாஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்களுமே என்ன பண்ணலாம், எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கீங்க வித் பிஎட் முடிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக இந்த இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்த வேக்கண்ட் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் டீச்சர். ஓகேவா? முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆங்கில ஆங்கிலத்துக்கு. இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும். சரியா? எம்ஏ வந்து இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும் வித் பிஎட் முடிச்சிருக்கணும். இதுக்குமே டெட்டு டிஆர்பி பாஸ் பண்ணியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க வித் பிஎட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்களும் இந்த ஆசிரியர் பணிக்கு என்ன செய்யலாம், விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் ஆசிரியர் பணியிடம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆசிரியர் எடுக்காங்க. சரியா? இந்த இதெல்லாம் வந்து இந்த கல்வி தகுதியெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், விண்ணப்பங்களை உங்களோட அசல் நகல்கள்லாம் இருக்கும்ல, உங்களோட ஜெராக்ஸ் இருக்கும்ல, எல்லாவோட சர்டிஃபிகேட்லையும் அதனோட ஜெராக்ஸை வந்து அவங்க கொடுத்துருக்க அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அவங்க வந்து இன்டர்வியூ மூலியமாக உங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு கட்டாயமாக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? விண்ணப்பங்கள் என்னைக்கு என் எத்தனாம் தேதிக்குள்ளே லாஸ்ட்டாக வந்து சேரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பி வையுங்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. சரியா? அனுப்பி வைக்கவும் அப்படி சொல்லியிருக்காங்க. பள்ளி செயலாளர் செங்குந்தர் மேல்நிலை பள்ளி ஈரோடு. சரியா? இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணுமா, உங்களோட உங்களோட ரெஸ்யூம் அப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த செங்குந்தர் மேல்நிலை பள்ளி அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் சேலரி தான். நீங்கள் வந்து கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்னு உங்களோட ஆசை, நீங்கள் வந்து போனால் கவர்மெண்ட் ஆசிரியராக தான் போவேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இது வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. விண்ணப்பங்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே கீழ்கண்ட முகவரிக்கு என்ன பண்ணுங்கள், அனுப்பி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஜாப் வேக்கன்சிக்கு எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? எந்தெந்த டீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர், அப்புறம் வந்து வணிகவியல் டீச்சர், அதுக்கப்புறம் கணக்கு மேக்ஸ் டீச்சர், அப்புறம் வந்து இங்கிலீஷ் டீச்சர். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக இந்த இந்த ப கல்வி தகுதியெலாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? நம்மளோட சேனலில் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் வேக்கன்சியுமே போட்டுட்ருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளோட வீடியோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோ பார்த்ததுக்கு thank you. Thank you for வாட்சிங்.